நாள் முழுவதும் சத்து இல்லாத மாதிரி சோர்வா ஆற்றல் கம்மியா உணர்றீங்களா? உங்களோட வாழ்க்கை குறிக்கோளை அடையறதுக்கான உந்துதல் உங்களுக்குள்ள இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உடல் உபாதைகளால கஷ்டப்பட்டுக்கிட்டு குணம் அடைய முடியாம தவிக்கிறீங்களா? தினமும் காலையில எழுந்திருக்கிறதுக்கு முடியாம உங்க அலாரமை ஸ்னூஸ் பண்ணிட்டே இருக்கீங்களா? இதெல்லாம் உங்க உடம்புல பிராணசக்தி கம்மியா இருக்கிறதுக்கான அறிகுறிகள். இந்த நிலைமை மாற பிராணசக்தியை உடனடியா அதிகரிக்க hastamudra ஒண்ணு இருக்கு. இதை நீங்க பயணத்துல இருக்கிறப்ப, ஆஃபீஸ் மீட்டிங்ல இருக்கிறப்ப, இல்ல ஓய்வெடுக்கிறப்ப கூட செஞ்சு உங்க பிராணசக்தியை டக்குன்னு அதிகரிக்கலாம். நான் ரஞ்சனி, யோக ஆசிரியர், ஆத்மிக் யோகாவிலிருந்து. இது 21 நாள் இலவச ஆன்லைன் yoga வகுப்பு மாற்றம் உன் கையில், நாள் 14. நீங்க எங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா எங்களோட முந்தைய வீடியோஸை பார்க்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. நாள் 14ஓட தலைப்பு prana mudra. இந்த முதிரையை எப்படி மேற்கொள்றதுன்றத பார்க்கலாம். நீங்க தரையிலையோ இல்லை உங்க சேர்லயோ உட்காந்துக்கலாம். தியான ஆசனங்களான பத்மாசனம், வஜ்ராசனம், சுகாசனம்னு எதுல வேணாலும் உட்காந்துக்கோங்க. ஆனா உங்க முதுகெலும்பை மட்டும் நேரா வச்சுக்கோங்க. தசைகளை இறுக்கமா வச்சுக்காதீங்க. உங்க கண்களை மூடிக்கோங்க. முதல்ல உங்க உடம்புல, உங்க சுவாசத்துல உங்க கவனத்தை செலுத்துங்க. இது உங்க மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தி முதிரை செய்யறதுக்கான ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கும். 2-3 ஆழ்ந்த சுவாசங்களுக்கு பிறகு உங்க கைகளை உங்களோட சுண்டு விரல், உங்களோட மோதிர விரல், உங்களோட கட்டை விரல் 3 விரல்களோட நுனி பகுதியும் தொட்டுக்கிட்டு மிச்ச 2 விரல்களான ஆள்காட்டி விரல், நடுவிரலை நீட்டி வச்சுக்கோங்க. இதை அப்படியே உங்களோட தொடை மேலேயோ இல்லை உங்க நாற்காலியோட கை வைக்கிற இடத்துலயோ வச்சுக்கோங்க. கண்கள் மூடிய நிலையில உங்களோட முழு கவனத்தையும் உங்க சுவாசத்துல செலுத்துங்க. உங்க உடம்பும் மனதும் ஆற்றலால நிரப்பப்பட்டுட்டு இருக்கும், அதாவது ரீசார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கும். 10 நிமிஷத்துல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் இந்த பயிற்சியில நீங்க உட்கார்ந்துருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ கூட நீங்க செய்யலாம். பயிற்சியோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்க வெறும் வயிற்றுல இதை மேற்கொள்ளுங்க. prana முதிரையோட பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். எந்த உடல் உபாதையிலிருந்து குணமாகணும்னாலும் நம்மளுக்கு பிராணசக்தி தேவை. அதனால ஏதாவது உடல் உபாதையில நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எடுத்துக்கிற சிகிச்சையோட சேர்த்து இந்த prana முதிரையை தினமும் செய்து வாருங்கள். அது மட்டும் இல்லாம இந்த prana mudra நம்மளோட நரம்பு மண்டலத்தை சீராக்கி நம்மளோட தன்னம்பிக்கையை முன்னேற்றுது. நீங்க ஏதாவது இன்டர்வியூ போறீங்க, மீட்டிங் அட்டன் பண்ண போறீங்கன்னா அதுக்கு 5 நிமிஷம் முன்னாடி prana முதிரையை பயிற்சி செய்யுங்க. தசைப்பிடிப்புகள், மூட்டு வலி, மாதவிடாய் வலி போன்ற அனைத்தையும் prana mudra செய்யறதுனால நம்மளால சமாளிக்க முடியும். prana mudra நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் செரிமான சக்தியையும் அதிகப்படுத்துது. உங்களுக்கு நோய் எதிர்ப்புலையோ செரிமானத்திலேயோ பிரச்சனை இருந்தா கண்டிப்பா prana முதிரையை தினமும் பயிற்சி செய்யுங்க.
பதற்றம், பொறுமையின்மை இல்லை ஏதாவது உணவுக்கு ஒவ்வாமை இருந்தா பிராணமுதிரையை பயிற்சி செய்யுங்க. உங்க உடல் குணமடைய உதவி செய்யுங்க. கண்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் பிராணமுதிரைய கண் யோக பயிற்சியோட சேர்த்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க கண்கள் தெளிவு பெறும், கண்கள்ல இருக்கிற பிரச்சனையும் குணமாகும். இந்த கண் பயிற்சி வீடியோக்களோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களை நீங்க ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணுங்க. எங்களோட aathmikyoga WhatsApp குரூப்ல இணைந்து ஆரோக்கியம் சம்பந்தமான உங்களோட அனைத்து கேள்விகளையும் என்கிட்ட டைரக்டா கேட்டு தெளிவு பெறலாம். இந்த அற்புதமான பிராணமுதிரையை உங்களோட நண்பர்கள், உற்றார் உறவினர் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.